Hi friends, welcome to Jaya's Garden. ஒரு சகோதரி வந்து மாடி தோட்டத்தில் ரொம்ப எறும்பாக இருக்குது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதுக்கான பதில் தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஜெயாஸ் கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வருங்க. எறும்பு வந்து மாடி தோட்டம்னு இருந்தால் எறும்பு கண்டிப்பாக வரதாங்க செய்யும். அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, சாதாரணமாக எதனால் வருது அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். மாவு பூச்சி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதில் வந்து எறும்பு வரும். அதே மாதிரி அஸ்வினி பூச்சி இருந்துச்சு அப்படின்னாலும் அதில் எறும்பு வரும். ஸோ எறும்பு வந்திருக்கு அப்படின்னாவே ஏதாவது இந்த பூச்சிகள் இருக்குதா அப்படிங்கிறத கொஞ்சம் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நமக்கு முன்னாடி அவங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு தெரியும். ஸோ அது இருந்துச்சு அப்படின்னா அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறமா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த உரம் இருக்குது பார்த்தீங்களா, அது லிக்விட் ஃபெர்டிலைசராக இருக்கலாம், இல்லை இதுவாக கூட இருக்கலாம், திட உரமாக கூட இருக்கலாம். நீங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இப்போ வந்து ஒரு வேப்பம் சாரி ஏதாவது இது இருக்குது, அது என்ன கிச்சன் கம்போஸ்ட்லாம் சரியாக வந்து மக்காமல் அப்படியே போட்டிங்க அப்படின்னா எறும்பு வரும். சாணி உரம் அதெல்லாம் கூட மக்காமல் போடும்போது ஈரமாக இருக்கும்போது போட்டோம் அப்படின்னா புழுக்களும் எறும்புகளும் வரும் கண்டிப்பாக. ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு மீறியும் இதெல்லாம் இல்லை வருது அப்படின்னா கண்டிப்பாக வராது. அதுக்கு மீறியும் இருக்குன்னா எறும்பை போக்க வைக்கிறதுக்கு ரெண்டு விதமான ரெமடி இருக்குது. ரெகுலராகவே வார வாரம் அல்லது பத்து நாளைக்கு ஒரு தடவை வேப்பெண்ணெய் கரைசல் எப்படி கொடுக்கணும் அப்படின்னு நம்மளோட வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. வேப்பெண்ணெய் எடுத்துக்கோங்க, அதோட தண்ணி மிக்ஸ் பண்ண, அதாவது ஒரு முப்பது எம்எல் வரைக்கும் எடுக்கலாம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு. அந்த தண்ணியும் எண்ணெயும் மிக்ஸ் ஆகாது பார்த்தீங்களா, அதனால் அந்த எண்ணெய் முப்பது எம்எல்ல ஒரு ட்ராப்ஸ் ஏதாவது ஒரு சோப் ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. சாஃப்டாக, ரொம்ப கெமிக்கல் ரொம்ப இதாக இல்லாமல் ஸ்ட்ராங்காக இல்லாமல் ஒரு ட்ராப்ஸ் ஊற்றிட்டு அப்படியே கலந்திங்க அப்படின்னா அப்படியே இப்படி சுற்றினாவே போதும், அது அப்படியே நல்லா மிக்ஸ் ஆகிடும். அதை கொண்டு போய் நீங்கள் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிங்கன்னா அழகாக அவங்க மிஸ் ஆகிடுவாங்க. அதுக்கப்புறமா நீங்கள் தெளித்து விடுங்க, ஸ்ப்ரே பண்ணுங்கள், மண்ணுக்கும் தெளித்து விடுங்க. எறும்புகள் மறுநாளே ஓடிடுவாங்க, துண்டை காணோம் துணியை காணோன்னு, சரிங்களா? அதுக்கப்புறம் கொஞ்சம் காஸ்ட்லியாக அப்படின்னாக்க எறும்பு வருது என்ன பண்ணுறது அப்படின்னு தெரிலனா அந்த பட்டையை பொடி பண்ணி போட்டால் அதோட ஸ்மெல்லுக்கு அந்த எறும்புக்கு மேலே போட்டால் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. பட் நான் அதெல்லாம் ட்ரை பண்ணுறதில்ல. காஸ்ட்லியான எதையுமே நம்மளோட மாடி தோட்டத்துக்கு வைக்கிறதில்ல. எவ்வளோ ஈஸியாக வேலை பார்க்க முடியுமோ அதை தான் பார்ப்பேன் நான். ஸோ அதனால் நம்ம வேப்பெண்ணெய் கரைசல் தான். அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு போட்டு விடலாம், சரிங்களா? இதெல்லாம் போடும்போது எறும்பு தொல்லையிலிருந்து மீண்டு வரலாம். ஸோ இதுக்கு மேலேயும் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, இதுக்கு மேலே பிரச்சனை வர வாய்ப்பு இல்லை இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நம்ம அதுக்கான தீர்வுகளை நம்ம சொல்லிடலாம், சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, happy gardening, take care, bye bye.